போத்தி ஸ்வர்ண மஹாலின் மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகன் என்பவன் மிக மிக எளிமையானவன். நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு சின்ன குழந்தை மாதிரி. அதனால தான் முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக யார் வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி, எல்லாருடைய மனசுக்கும் நெருக்கமாக இருக்கா மாதிரி அந்த மாதிரியான ஒரு வழிபாடு. அதனால தான் நாம் முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு நாம் போற்றுறோம். அந்த முருகன் தமிழால் அவனை வணங்கினால், தமிழால் அவனை வாழ்த்தினால் அவன் ஓடோடி வரக்கூடியவன் என்பதற்காகத்தான் அவனை தமிழ் கடவுள் என்று வாழ்த்துகின்றோம். அருணகிரிநாதர் நமக்கான அத்தனை விஷயங்களையும், திருப்புகழாக இருக்கட்டும், கந்தர் அனுபூதியாக இருக்கட்டும், வேல்மாறலாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், நமக்கு முருக வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார். முருக பக்தின்னா எப்படி அப்படின்னு கிருபானந்த வாரியார் மாதிரி அந்த காலத்தில் பேசும்பொழுது நாம் ரொம்ப அப்படியே உருகி போய் கேட்டிருக்கோம். ஆனால் சமீப காலங்களில் இளைஞர்கள் அதற்கு வந்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இளைஞர்கள் முருக பக்தியை பற்றி பேசுகிறார்கள், இளைஞர்களுக்காக பேசுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய விஷயம். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சின்னவங்களாக இருக்கும் பொழுது பிரதோஷம் அப்படின்னா எங்கள் பாட்டியோட நான் கோயிலுக்கு போவேன். பாட்டியோட போகும்போது பாட்டி வயசை ஒத்தவங்க தான் எல்லோரும் இருப்பாங்க, நாங்கள் ஒத்தர் ரெண்டு பேர் தான் இருப்போம் சின்னவங்களா. ஆனால் இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பக்தி, ஒரு எழுச்சி வந்திருக்கின்றது. அந்த எழுச்சி நல்ல வழியில் போகணும், வெறும் உணர்ச்சி பிழம்பாக அது இல்லாமல் அது ஒரு சிறந்த பக்தியாக, இறைவனிடம் நான் எதை கேட்க வேண்டும், அதை எப்படி கேட்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய பக்தியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த அரங்கத்தில் அதை பற்றி பேசுவதற்காக இரண்டு பேர் வந்திருக்கின்றார்கள். நான் ஒரே ஒரு உத்தரவாதத்தை உங்கள் எல்லோருக்கும் அளிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி முடித்துவிட்டு நீங்கள் செல்லும் பொழுது எல்லோருக்கும் பக்தி இருக்கும், எல்லோருக்கும் ஓரளவு நம்பிக்கை இருக்கும். ஆனால் இதை கேட்டுவிட்டு செல்லும் பொழுது உங்களுடைய பக்தி, அதை தாண்டி உங்களுடைய நம்பிக்கை, இறைவன் நமக்கு செய்வானா மாட்டானா அப்படிங்கிற கேள்விக்கு கட்டாயம் செய்வான் என்கின்ற பதிலோடு நீங்கள் வீட்டுக்கு செல்வீர்கள். அந்த உத்தரவாதத்தை என்னால் தர முடியும். ஏனென்றால் இவர்கள் இருவருமே, அவர் திருமதி சுமதி ஸ்ரீயாக இருக்கட்டும், திரு விஜயகுமாராக இருக்கட்டும், அவர்கள் தாங்கள் தங்கள் வாழ்க்கையில் என்ன அனுபவிக்கிறார்களோ அதைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய kalyanamalai என்கிற நிகழ்ச்சியை 25 வருடங்களுக்கும் மேலாக வெற்றிகரமாக நடத்தி 5 லட்சத்துக்கும் அதிகமான திருமணங்களை நடத்தி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மோகன் சார் அவர்களுக்கும், மீரா மேம் அவர்களுக்கும், kalyanamalai குடும்பத்தினருக்கும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான பார்வையாளர்களுக்கும், திரு விஜயகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம். கந்த கடவுள் நம் சொந்த கடவுள். முருகப்பெருமானை பற்றி நாம் எல்லோருமாக சிந்திப்பதற்கு இங்கே கூடியிருக்கிறோம். வைகாசி விசாகம் அன்றைக்கு முருகப்பெருமான் அவதாரம் செய்தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த வைகாசி விசாகத்துக்கு என்ன சிறப்பு? முருகப்பெருமான் அவதாரம் செய்ததை கச்சியப்பர் ரொம்ப அழகா எழுதுறார். முருகன் ஏன் அவதாரம் பண்ணானா சூரபதுமனை வதம் செய்யணும், அப்படிதானே? நீங்க எல்லாம் வரன் தேடி வந்திருக்கிறீங்க. ஐயா அவர்கள் சொன்னார்கள், நல்லா கேட்டுக்கங்க. யார் ஒருவர் கந்த புராணம் படிக்கிறார்களோ, யார் ஒருவர் முருகனுடைய கதையாகிய கந்த புராணத்தை கேட்கிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் வீட்டில் மிக விரைவில் சுப காரியம் நடக்கும். ஏன் தெரியுமா? கந்த புராணம் தொடங்குறது பார்வதி கல்யாணத்துல தொடங்குது. நடுவுல தெய்வ யானை கல்யாணம் வருது, முடியும் போது வள்ளி கல்யாணத்துல முடியுது. கந்தனுடைய வரலாற்றில் 3 தெய்வ திருமணங்கள் இருக்கின்றன. அது மட்டும் இல்ல, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது இந்திரனுடைய மனைவி இந்திராணியின் மாங்கல்யத்தை காப்பாற்றி கொடுப்பதற்காக. அது அருணகிரியார் ரொம்ப அழகா பாடுறார். சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரண அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாருட வெகுமோக சத்தியப்பிரிய ஆலிங்கன சிந்தாமணி கலசக்கர கடக்க போல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திரக்கலாப மயிலாம் மந்தாகினி பிரப வதரங்க வதரங்க வனசுரோதய கிருத்திகா வரப்புத்திர ராஜீவ பரியங்க தந்திரிய வலாசலன் குளிசாயுதத்து இந்திராணி மங்கில்ய தந்து ரக்ஷாபரண இகழ்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரிமுகன் ஏறு நீலகிரிவ ரத்னக்கலாபமயிலே. இந்திராணியின் மாங்கல்யத்தை காப்பாற்றி தருவதற்காக மயில் மீது உடனடியாக ஏறி வந்த முருகன் நம்முடைய கந்தக்கடவுள். அப்ப 3 கல்யாணம், ஒரு மாங்கல்ய பாக்கியம். அது மட்டுமல்ல, மன்மதனை சிவபெருமான் எரித்தார். அதன் பிறகுதான் முருகனுடைய அவதாரம் தொடங்குகிறது. இல்லை, என்ன ஒரு விசேஷம் தெரியுமா? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்த நெருப்பில் மன்மதன் இறந்தான். அதே சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்த நெருப்பில் முருகன் பிறந்தான்.
மன்மதன் அதே நெற்றிக்கண் நெருப்பில் இறந்தான், முருகன் பிறந்தான். மன்மதனை எரித்தார் சிவன். ரதி அழுதால் அவளுக்காக மன்மதனை உயிர்ப்பித்துக் கொடுத்தார். அப்ப யார் ஒருவர் முருகனுடைய வரலாற்றை கேட்கிறார்களோ நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கி சுபகாரியம் நடக்கும். முருகப்பெருமான் அவதாரம் செய்ததை கச்சியப்பர் பாடுகிறார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்திங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு முருகன் தான், அவனுக்கு இணையா இன்னொருத்தர் இல்லவே இல்லை. அதனாலதான் ஒரு திருமுருகன்னர். இந்த விசாகம்னு சொல்றோமே, விசாக நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு தெரியுமா? சாகை அப்படின்னா கிளைன்னு அர்த்தம். வேதங்களினுடைய கிளைகளுக்கு சாகைன்னு பேரு. ஞானசம்பந்த பெருமான் சிவபெருமானை வாள்கொழி புத்தூர்ல போய் பாடும்போது சொல்றார், சாகை ஆயிரம் உடையார், கண்ணும் ஆயிரம் உடையார், கையும் ஓர் ஆயிரம் உடையார், பெண்ணும் ஆயிரம் உடையார், பெருமையும் ஆயிரம் உடையார், வண்ணம் ஆயிரம் உடையார், வாள்கொளி புத்தூர் உளாரேன் பாடர். அப்ப சாகைனா கிளைன்னு அர்த்தம். அந்த சாகைக்கு முன்னாடி வி சேர்ந்தா என்ன அர்த்தம்? விசாகை. விசாகம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாலும் வி என்கிற எழுத்து வந்தால் அதை தவிர இன்னொன்று இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்னு சொல்லிடுறேன், ஏதாவது ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சூன்ற எழுத்து வந்தா மிக அதிகம்னு அர்த்தம். உதாரணம் சொல்லட்டுமா? மதீனா அறிவு, அதுக்கு முன்னாடி சூனு ஒன்று போட்டா அதிகமான அறிவுன்னு அர்த்தமா, சரியா? அப்ப நாயகன்னா தலைவன், முன்னாடி வீ போட்டா விநாயகன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவனை தவிர இன்னொரு தலைவன் இல்லை. அதனாலதான் முதல் வணக்கம் விநாயகருக்கு. ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வி போட்டா அதை தவிர இன்னொன்று இல்லை. சாகைனா கிளை, அதுக்கு முன்னாடி வி போட்டு விசாகை விசாகம்னு சொன்னா அதை போல இன்னொன்று இல்லவே இல்லை, அதற்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை, அது மட்டும் தான் அர்த்தம். அப்ப முருகப்பெருமானும் ஒரு முருகன் தான், விசாக நட்சத்திரமும் அது மட்டும்தான், இரண்டுக்கும் இணையானது இன்னொன்னு இல்லை என்பதால் தான் முருகப்பெருமான் விசாகம் நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து அவதாரம் செய்திருக்கிறார். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணணும்னு முருகன் சொல்லல, செஞ்சு காட்டுறான். அருணகிரியார் பாடுறார், சத்தியமான வாக்கு. ஏன் அப்பா அருணகிரியப்பா உன்னை போல் உண்மையான ஒரு சொல் விளம்பினர் யாருன்னு பாடுறார். அப்ப அருணகிரியார் சொல்றது உண்மை. என்ன தெரியுமா சொல்றார்?
தனியான மனோ சிலை மீது உன் தாள் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. என்ன அர்த்தம் தெரியுமா? மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு முருகப்பெருமான் நமக்காக சொல்லித்தரக்கூடிய அவனே செய்கிற சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன தெரியுமா? பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா. வள்ளி முன்னாடி போய் நின்று நீ இடுகிற கட்டளை அனைத்தையும் நீ சொல்கிற வேலை அனைத்தையும் நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன் என்று வணங்குகிறாராம். யாரு சொல்ற? அருணகிரியார் சொல்றார். இப்ப புரியுதா திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு? முருகப்பெருமானுடைய அவதாரம் என்பது கலியுகத்தில் நமக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. முருகப்பெருமான் ஏன் அவன் நம்முடைய சொந்த கடவுள்? தமிழ் வரலாற்றில் 10 பாட்டு 8 தொகை இருக்கா? 10 பாட்டுல முதல் நூலே திருமுருகாற்றுப்படை. முருகனுடைய பாட்டு 12 திருமுறையில் இருக்கு. அப்ப என்ன தெரியுமா? தமிழர்களின் வாழ்க்கையை குறிக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படை தான் முதல் நூல் என்றால் முருகனை வணங்கித்தான் தமிழர்களின் வாழ்க்கையே தொடங்குகிறது என்பதற்காகத்தான் திருமுருகாற்றுப்படையை முதல் நூலாக வைத்திருக்கிறார்கள். திருப்புகழை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லா பிரச்சனைக்கும் திருப்புகழ்ல தீர்வு இருக்கு. கல்யாணத்துக்கு தீர்வு இருக்கு, குழந்தைக்கு தீர்வு இருக்கு, எதிரி தொல்லைக்கு தீர்வு இருக்கு. இந்த முருகன் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? ஏன் எல்லாரும் முருகனை தேடி தேடி வராங்க? ஏன் எல்லாரும் அவனுக்காக பாத யாத்திரை போறாங்க? உங்களை தனியா விட்டுற மாட்டாங்க முருகன். வாழ்க்கையில எனக்கு வீட்டுக்காரர் சரியில்லை, மனைவி சரியில்லை, பெத்தவங்க சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நம்ம அழுவோம்ல, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு அழுவோம்ல. நீங்க நினைக்கலனாலும் முருகன் வந்து நிப்பானாம். அருணகிரியார் சொல்றார், எங்க போறதுன்னு தெரியல, எனக்குன்னு யாருமே இல்லை, என் கூட யாரும் இல்லை, போறதுக்கு இடம் இல்லைன்னு அழுதுகிட்டு நீ தனியா போவில்ல. அப்ப அந்த முருகன் என்ன பண்ணுவானா, டே இருடா நான் இருக்கேன்னு உங்களுக்கு முன்னாடி கையில வேலோட நடப்பானா. முருகன் மாதிரி இருக்கேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா பின்னாடியும் கையில வேலோட நடப்பானா. அட இதுவும் முருகன் மாதிரி இருக்கேன்னு நினைச்சா உங்களுக்கு வலது பக்கத்துலயும் கையில வேலோட இருப்பானா. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இடது பக்கமும் கையில வேலோட இருப்பானா. அருணகிரியார் பாடுகிறார், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே, தனித்து வழி நடக்கும் எனக்கு வலத்தும் இடத்தும் இரு புறத்தும். நீ தனியா இல்லடா, நான் இருக்கேன் உனக்குன்னு முருகன் உங்களை சுத்தி 4 பக்கமும் கையில வேலோடு வந்து நிற்பான் என்று அருணகிரியார் பாடுகிறார்.
அதுதான் முருகனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. தலையெழுத்தை மாற்ற முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ என்கிட்ட கேட்பாங்க, அம்மா நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர் தானே, அப்புறம் ஏன் நீங்கள் நிறைய ஜோதிட வீடியோவில் கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறீங்க? நியாயமான கேள்வி தானே. ஆன்மீக சொற்பொழிவாளர்னா கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் முதல்ல ஆன்மீக சொற்பொழிவாளர், அப்புறம் ஜோதிடர். கிரகங்கள் ஒரு மனுஷ வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துமான சுந்தரர் பாடுறார், சிவபெருமான திட்டுறார். எப்படி திட்டுறார் தெரியுமா? மகத்தில் புக்கதோர் சனி எனக்கு ஆனாய், மகோ நட்சத்திரத்துல நிக்கிற சனி மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறீங்கிறார். என்ன சொல்றார்? இங்க 1948 பிறந்தவங்க இருந்தீங்கன்னா, 78 பிறந்தவங்க இருந்தீங்கன்னா, 2008 பிறந்தவங்க இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல மகோ நட்சத்திரத்துல தான் சனி நிற்கும். அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு மகோ நட்சத்திரத்துல சனி நின்னா கஷ்டப்படுத்தும் அப்படின்றது சுந்தரர் பாடுறார். மகத்தில் புக்கதோர் சனி எனக்கு ஆனாயின்னு பாடுறார். அப்ப கிரகங்கள் வேலை செய்து தானே. தலையெழுத்த மாத்த முடியுமா அப்படின்னா அருணகிரியார் சொல்றார், என் தலையெழுத்து என்ன தெரியுமா? தற்கொலை பண்ணிட்டு சாகணுன்றது என் தலையெழுத்துப்பா. இந்த அருணகிரியார் ஜாதகம் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா, வாரியார் சுவாமிகள் ஒரு கணக்கு போட்டு அருணகிரியாருடைய ஜாதகத்தை எடுத்து நமக்கு கொடுத்துருக்கிறார். ஜாதகப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போகணுன்றதான் அருணகிரியாருக்கு விதிக்கப்பட்ட விதி. அதை மாற்றியவன் முருகப்பெருமான். என்ன வேணா மோசமான தலையெழுத்து இருக்கட்டும், நிச்சயமாக முருகப்பெருமான் மாற்றி தருவார் என்பதற்கு உதாரணம் அருணகிரியார். அவர் கோபுர உச்சியிலிருந்து கீழே விழ போயிட்டார் அருணகிரியார். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், முருகான்ட்டார், அவ்வளவுதான். முருகன் வந்து தாங்கி பிடிச்சான். தாங்கி பிடிச்சவன் பாடுன்னா, அது வரைக்கும் எந்த ஒரு பக்தியும் இல்லாமல் வாழ்ந்தவர் அருணகிரியார். பாடுன்னா என்னத்தை பாடுறது சாமி, நான் என்னத்தை பாடுறது? இல்லை நீ பாடு. என்ன சாமி பாடுது? முத்தை தரு, இவ்வளவுதான் சொன்னார், இவ்வளவுதான் சொன்னார். தமிழ்ல அன்பர்களே, அருணகிரியாருக்கு இணையான சந்தத்தை இன்னொரு புலவர்கள் பாடியதே கிடையாது, பாடியதே கிடையாது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அருணகிரியார் சொல்றார், எனக்கு பிரம்மன் ஒரு தலையெழுத்து எழுதியிருந்தான்ப்பா, முருகனுடைய கால் பட்டு அந்த தலையெழுத்து அழிஞ்சிருச்சுன்னு பாடல, பிரம்மனோட கையெழுத்து அழிஞ்சிருச்சுன்னு பாடுறார். முருகான்னு நம்ம கூப்பிட்ட உடனே முருகன் ஓடி வந்து என்ன பண்ணுவானா, பிரம்மன் கையெழுத்து அழிச்சிருவானா. அழிச்சிட்டா அது செல்லாது.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.